என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஆலயமுக்கு வந்திருக்கோம். காலையிலேருந்து வேலை இருந்ததுனால கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலையில் இருந்தது. அதனால் எப்படியோ இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துணுன்றதுக்காக நான் வந்திருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து மேல்மருவத்தூர் முருகன் மாலை போட்டது, ஐயப்பன் மாலை போட்டவங்க கூட வந்து பார்க்குறாங்க. இதை இது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நிஜமாக ஒரு மனிதன் தான் சொல்லி நம்புறதா இல்லை கடவுள்னு சொல்லி நம்புறதா தெரில. மாலை போட்டவங்க வந்து எதிரில் யாருன்னா சாவு போச்சுன்னா கூட போக மாட்டாங்க எதிரில். ஆனால் ஒருத்தவங்க வந்து இறந்து போனவர் ஒருத்தர் நினைவிடத்துக்கு வந்து மாலை போட்டவங்களாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். நிஜமாவே நம்ப முடியல என்னால். இதை ஆச்சரியப்படுறதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல எனக்கு. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நிறைய பேர் வந்திருக்காங்க. முக்கியமாக இன்னொன்று, கருப்பு சட்டை போட்டுன்னு வரல, ஆனால் இருந்தாலும் ஜர்கின் கருப்பு சட்டையில் எனக்கு கருப்பில் அமைஞ்சிருக்கு எனக்கு. நிறைய பேர் பிளாக் ஷர்ட்டில் தான் வந்திருக்காங்க. நம்ம உள்ளே போகலாம். இப்போ நம்ம கட்சி ஆஃபீஸ் அப்படியே லைட்டெலாம் போட்டு அப்படியே ஜொலிக்குது. Full and full decoration, light decoration. காலையில் நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், 18ஆம் தேதி கரெக்டாக இந்த ரோட்டில் வரும்போது நான் சொன்னேன், இந்த ரோடு கோயம்பேடு வந்து 28ஆம் தேதி வந்து ஸ்தம்பிக்கும்னு சொன்னேன். அதேமாரி இன்றைக்கி ஸ்தம்பிச்சுதா? அதேமாரி என்ன ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் என்ன ஒன்றுனா, அவருக்கு இன்னைக்கு நினைவு நாள் அன்னைக்கு கரெக்டாக கருடன் வந்தது தான் ஹைலைட்டு. இது வரைக்கும் எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்களாம் இறந்துருக்காங்க. யாருன்னா நினைவிடத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்கா கருடனு? ஆனால் விஜயகாந்துக்கு மட்டும்தான் வந்திருக்கு. இது வந்து கடவுளோட ஆசி பெற்ற ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். நிஜமாக ஒரு கடவுள் ஆசி பெற்ற மனுஷன் தான் இவர். நிஜமாக காலையில் எவ்வளோ க்ரௌடு இருந்தது இந்த சைடில். க்ரௌடே இல்லை. கரெக்டாக இப்போது டைம் ஒரு 8:30 மணி இருக்கும். ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் க்ரௌடு இன்னும் குறையில, வந்துனே தான் இருக்காங்க ஆட்கள். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால வர முடியல நிறைய பேரால். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு பாருங்கள், இதை விட க்ரௌடு டபுள் மடங்காக இருந்தால் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சூப்பராக கட்டிட்டு இருக்கிறாங்கப்பா. நான் இந்த கட்சி ஆஃபீஸ் உள்ளெல்லாம் போயிருக்கேன், விஜயகாந்த் கூட பேசியிருக்கேன், கையை பிடிச்சிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். நிஜமாக இதெல்லாம் ஒரு மறக்க முடியாத நினைவுகள் எனக்கு இந்த ஆஃபீஸ் உள்ள. கேப்டனோட புகைப்படங்கள், அவர் உதவி செஞ்சதெல்லாம் நான் லைனாக காட்டுறேன். இதை என்னென்ன ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்கன்னு தெரில.
பாருங்க, தையல் மிஷின் கொடுக்கறது, அதுக்கப்புறம் கணினி பெட்டி கொடுக்குறது. குழந்தைங்க கையில் வச்சுருக்காரு. எதனா அது எதனா நலத்திட்ட உதவி கொடுக்குறதான்னு தெரியல அது. அதுக்கப்புறம் சிஸ்டம் ஏதோ அந்த லேப்டாப் அந்த கம்ப்யூட்டர் கொடுக்குற மாதிரி. ஏன்னா இது விஜயகாந்த் வந்து முன்னாடி வந்து அந்த கம்ப்யூட்டர் சென்டர்லாம் மது இலவசமாக நடத்தின்னு இருந்தார். அதெல்லாம் எனக்கு தெரியும். நிறைய ஃபோட்டோ வந்து இதில் இடம்பெற்றிருக்குது அவர் உதவி செஞ்சதெல்லாம். இந்த பாருங்க, கட்சியோட தொண்டர் வீட்டில் போய் சாப்பிட்ட அந்த ஃபோட்டோலாம் இதில் இடம்பெற்றிருக்குது. பாருங்க எத்தனை பேரிகேட் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு இருக்குது. ஆனால் காலையில் அவ்வளோ க்ரௌடு, இப்போ பரவாயில்ல. கேப்டன் கோவில் நுழைவு வாயில் என்ட்ரன்ஸ். எனக்கு விஜயகாந்த் ஃபோட்டோலேயே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஃபோட்டோ எதுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. எங்கள் வீட்டில் இருந்தது அது. அந்த ஃபோட்டோ இதில் இருக்கான்னு தெரியல, நான் காட்டுறேன். ஆ இருக்குது, அங்கே மேலே அந்த சைடில் இருக்குது. அந்த ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருந்தது. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் லைன் நிற்குது. லைனில் தான் போயின்னு இருக்கோம். ஆனால் கட்சி தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்கப்பா, முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்கலாம். முடிஞ்சால் நாளைக்கு வரேன், வந்து பார்க்குறேன் மறுபடியும் எப்படி இருக்கு பார்க்கலாம். சூப்பராக கட்டியிருக்காங்க. பஸ் ஷெட் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா பக்கா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வரும்போது நான் நிறைய வாட்டி இந்த சைடில் கிராஸ் பண்ணும்போதெல்லாம் எதுவுமே இல்லை. மெயின் ரோட்லேயே வந்துட்டு மெயின் ரோட்லேயே தான் போயிருக்கிறேன். ஆனால் உள்ளே எதுவுமே வந்து பார்க்க முடியாத நிலமை இப்போ தான் வந்திருக்கேன். அதுவும் நினைவு நாள் அன்றைக்கி.
அது மேலே ஒரு ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டுலேருந்து கரெக்டாக அந்த தேர்டு ஃபோர்த்து அந்த ரெண்டு ஃபோட்டோவுமே எங்கள் வீட்டில் இருந்தது. அந்த தேர்டு ஃபோட்டோவும் ஃபோர்த்து ஃபோட்டோவும் எங்கள் வீட்டில் இருந்தது. எனக்கு ஃபேவரட்டான ஃபோட்டோனா இதுதான் எப்போவுமே. பக்கத்தில் வந்தாச்சு. அப்படியே நினைவு நாள் அன்னைக்கு என் தலைவனை வந்து பார்த்தாச்சு. எப்படியோ கட்சி ரீதியாக இல்லை, எனக்கு இது ஒரு நல்ல மனுஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாங்க பிரதர், வாங்க பிரதர். இல்ல பிரதர், முன்னாடி போங்க.
ஓகேண்ணா, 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 ஓகேண்ணா. அப்படி போய் எடுத்துங்க. தலைவனை அழகாக பார்த்தாச்சுப்பா. பக்கத்தில் வந்துட்டு பார்த்துட்டேன்ப்பா. மேல்மருவத்தூர் மாலை போட்டவங்க எல்லாருமே வராங்க. எவ்வளோ க்ரௌடு பாருங்க, மேல்மருவத்தூர் கூட்டம். ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரௌடு வந்துனே இருக்கு பாருங்க. அந்த ஒரு லைன் ஃபுல்லாகவே மேல்மருவத்தூர் கூட்டம் தான்.
யார் அதில்? யாரும் சொன்னியா? யார் அதில்?
பத்மபூஷன். தலைவனோட முழு உருவ சிலை. பாருங்க க்ரௌட, மேல்மருவத்தூர் கூட்டம்.
நான் இதை அப்ரூவ் பண்ணாதான் சொன்னோம்.
அவ்வளோதான். வெளியில் போகிறதுக்கு புதுசாக ஒரு எக்ஸிட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லாம் வழியே கிடையாது முதல்ல. செவுரு தனியாக உடச்சி இது தனியாக இப்போ பண்ணாங்க. இப்போ எக்ஸிட் இது. இது பாருங்க, செவுரு உடச்சி வச்சிருக்கு பாருங்க. எப்படியோ தலைவனை வந்து பார்த்தாச்சு. எப்படியோ நினைவு நாள் அன்றைக்கே வந்து பார்த்துட்டேன். அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கூட்டம் வந்துனே தான் இருக்குது. நைட்டு எத்தனை மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்து பார்க்கலான்னு பார்க்குறேன். டைம் இருந்தால் பார்ப்பேன் நாளைக்கு வந்து. அதுவும் இல்லாமல் நிஜமா எனக்கு இன்னும் கூட எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த மாலை போட்டவங்களாம் எப்படி தான் வந்து நின்று மறுபடியும் வந்து பார்க்குறாங்கன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பூரிப்பு ஏற்படுது நிஜமாக இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது. எப்படியோ தலைவனின் புகழை வந்து என்றைக்குமே அழிக்கவே முடியாது. விஜயகாந்தோட புகழ் வந்து எம்ஜிஆரை போல, எம்ஜிஆரோட எம்ஜிஆர் போலன்னு சொல்கிறத விட எம்ஜிஆரை விட அதிகமாக கூட இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு இருந்த ஜென்ரேஷன் பார்த்த க்ரௌட் வேறு, அவங்களாம் பாதி பேர் இப்போ இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அந்த 80s kids, 90s, 2K, இன்னும் 21, 22, 23ன்னு எப்படி யார் வந்தாலும் சரி, விஜயகாந்தோட புகழ் வந்து நிலைச்சு நிற்கும். ஏன்னா அவர் வந்து டெக்னாலஜியே இல்லாத டைம்ல இருந்து டிஜிட்டல் வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டாரு அவர். அதனால அவரோட புகழை அழிக்கவே முடியாது, அழிவும் அழியாது. கேப்டனின் புகழ் வாழ்க. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.